கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 41 வசனம் 1. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். நான் உன்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் நாம் நன்றாய் இருப்பதற்காக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதில்லை, மற்றவர்களுக்கு உதவும்படியாகவும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். துன்பத்தில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வேதம் நம்மை குறித்து சொல்கிறது. உங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் ஒட்டுமொத்த பரலோகம் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி உங்களை தப்புவித்து கனப்படுத்தும்படி ஆயத்தமாக இருக்கிறது. தீங்கு நாட்டிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. என்னிடம் உள்ளதே உன்னிடம் ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. பிறந்த நாள் முதலாய் உம்.